நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துலையும் அதுவும் சீனரி ரொம்ப அழகான வியூ கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பாட்டு தான் இந்த ஸ்பாட்டு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கடையில் போய் நம்ம நுங்கு சர்பத்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். நுங்கு சர்பத்து வந்து ரொம்ப இந்த சூட்டு நேரத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதுவும் வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்புக்கு வேறு மாதிரியான ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது தான் இந்த நுங்கு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா சின்ன ஒரு டப்பாய்க்குள்ளே ஐஸ் க்யூப் அந்த இதெல்லாமே வச்சுருக்காரு. இந்த ஸ்பாட்டு வேறு மாதிரியான ஒரு வியூ தான் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து வெள்ளிமலைக்கு அடிவாரம், வெள்ளிமலை முருகர் கோயிலுக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கல்படி அப்படிங்கிற ஊர்.
ம்.
இந்த இடத்துல நிறைய படங்களெல்லாம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. மலையாள படங்கள், தமிழ் படத்துலேயே பார்த்தீங்கன்னா தங்க மீன்கள் படம் ரொம்ப ஹிட் ஆச்சு. இந்த இடத்துல தான் அந்த பொண்ணு வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும். அந்த சீனெல்லாம் இங்கே தான் எடுத்தாங்க.
ம். ஈஸ்டர்.
அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இது.
ம்.
இந்த ஸ்பாட் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக நம்ம வந்து ப்ரமோட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ நீங்கள் இந்த லைன் வந்தீங்கன்னா மிஸ்